செந்தூர் காலத்தை சேர்ந்த ஸ்ரீ வித்யாலயா கோபி.
முத்துசாமி தாத்தா அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற நாங்கள் கேட்டவுடன் நன்கொடைகளை வாரி வழங்கிய சத்தியமூர்த்தி கன்ஸ்ட்ரக்ஷன் சத்தியமூர்த்தி பெரியப்பா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை விழா கமிட்டியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். வீராங்கனை அனைவர்களுக்கும் முட்டை வழங்கி, மேலும் வீராங்கனைகள் அனைவருக்கும் முட்டை வழங்கி ஊக்கமாக இந்த விளையாட்டை விளையாடி பரிசுகளை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவர்களுக்கும் முட்டை கிடைக்க ஏற்பாடு செய்த நமது சத்தியமூர்த்தி பெரியப்பா அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை எங்களது விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது வாத்தியார் முத்துசாமி தாத்தா அவர்களுக்கு முருகேஷ் மாமா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ஆடுகளம் இரண்டில்
மேட்டுப்பாளையம் மணிமாமா அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, வயோன் திருவள்ளூர் இரு அணிகளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, வயோன் திருவள்ளூர் இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டிற்கு.
Third raid Erode Senthur developers third raid, do or die raid, third raid.
Sathi Sukash Senthilkumar அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கணக்கு பிள்ளை செந்தில்குமார் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றிலே இந்த போட்டியை தொடர்ந்து வளர்பிறை கோவை VKP Sakthi Vinayaka Natham ready ஆயிக்குங்க.
வீரர் வீராங்கனைகளுக்கு உணவு வழங்க வாகன ஏற்பாடு செய்த ஸ்ரீ அன்னை சரஸ்வதி சொங்கப்ப கவுண்டர் டிராவல்ஸ் உரிமையாளர் கீதாரக்காரர் வேல்முருகன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
3-2 முன்னிலை பெங்களூர். பெங்களூர் 3, சூர்யா கரூர் 2.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை தந்துள்ள பயங்கரம் பாலு அவர்களை வருக வருக என பூங்குறிச்சி நண்பர்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். களமின் இரண்டில் ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். ஒரு அருமையான ரைட். செந்தூர் ஈரோடு அணியினர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். எதிரணியில் போராடி புள்ளியை விட்டுக் கொடுத்துள்ளனர் கோபி அணியினர்.
மொடக்குறிச்சி அருள்மிகு மாரியம்மன் தேர் திருவிழாவை சிறப்பிக்க பூங்குறிச்சி நண்பர்களின் பூங்குறிச்சி நண்பர்கள் கபாடி குழு மற்றும் நெப்போலியன் பாய்ஸ் இணைந்து நடத்தும் தென்னிந்திய அளவிலான மாபெரும் ஆண்கள் மற்றும் பெண்கள் கபாடி போட்டி சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த போட்டியானது தற்பொழுது வர்ஷா ஈவெண்ட்ஸ் மற்றும் பூங்குறிச்சி நண்பர்கள் ஆகிய இரண்டு தளங்களில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் நிலா டிவியில் இந்த நேரலை ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. Cable TV, Akshaya TV, digital TV மற்றும் SCN ஆகிய தொலைக்காட்சிகளிலும் இந்த நேரலையை காணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற ஆண்டுதோறும் நம்மளுக்கு பல்வேறு வகையில் ஒத்துழைப்பு நல்கி உதவி புரிந்து வருகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது விழா கமிட்டியின் சார்பாகவும் பூங்குறிச்சி நண்பர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விழாவிற்காக சிறப்பான முறையிலே எங்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்து தரக்கூடிய மொடக்குறிச்சி பேரூராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்த அனைத்து அதிகாரிகள் மற்றும் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியைகள் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்கள், தமிழ்நாடு மின்சார வாரிய ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ. கரூர் 4, பெங்களூர் 5. டூ ஆர் டை. ஆடுகளம் இரண்டிலே Surya Karur do or die. Score is level. Court number 1, Bangalore 5, Karur 5.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்த அன்னமார் பழக்கடை உரிமையாளர் கனக சபாபதி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
5-5.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான நெல்லை ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி, அதனை எதிர்த்து third raid Sri Vidyalaya Gopi third raid Tirunelveli, அதனை எதிர்த்து வயோன் திருவள்ளூர். இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
5-5, 5-5.
நாங்கள் சொல்லுங்க. ஆடுகளம் இரண்டில் அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான திருநெல்வேலி நெல்லை ஸ்போர்ட்ஸ் அணியினரும் திருவள்ளூர் வயோன் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, பெங்களூர் 6, கரூர் 7. 6-7 favour of Karur. 6-8. ஆடுகளம் ஒன்றிலே அடுத்த போட்டி லீக் சுற்று போட்டி வளர்பிறை கோவை VKP Sakthi Vinayaka Natham.
Bangalore 8, 8, Karur 9.
ஆட்ட இடைவெளியின் போது செந்தூர் பில்டர்ஸ் 14, செந்தூர் பில்டர்ஸ் ஸ்ரீ வித்யா கோபி 6.